என் அன்பு வணக்கம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், தனியா 1/2 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் 1/4 டேபிள் ஸ்பூன், கடுகு 1/4 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகு 1/4 டேபிள் ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா வறுத்துடலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, கோவில் ஸ்டைலில் புளி சாதம் தான் செய்ய போகிறோம். இதுக்காக நம்ம மசாலா ரெடி பண்ணுறோம். இதை நம்ம வறுத்து ஆற வச்சு அரைக்க போகிறோம். பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது நல்லா வறுப்படட்டும். இந்த மாதிரி புளியை நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 எலுமிச்சை பழம் சைஸில் தான் நான் ஊற வச்சுருக்கேன் புளி. அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் காஞ்ச கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பச்சையாகவும் இவங்க ஆட் பண்ணலாம். எல்லாத்தையுமே நல்லா வறுத்துடலாம். ஆனால் கம்மியாக வச்சுட்டு வறுத்துருங்க. எல்லாம் நல்லா வறுப்படிச்சு நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தட்டிக்கலாம். இந்த சூடாகவே தட்டும்போது சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே தட்டிடலாம். எல்லாத்தையும் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி அரைச்சாச்சு இந்த மசாலாவை சூப்பராக. கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் கூட ஊற்றலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். நம்ம வறுத்த வேர்க்கடலையை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் வேர்க்கடலையை நம்ம எடுத்துடலாம் தனியாக. இப்போ நம்ம இதில் கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தட்டி வச்ச பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி மொறு மொறுன்னு செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு நல்லா வதங்கட்டும். இந்த சமயத்தில் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா திக்காக கரைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதான். நல்லா சுருண்டு வரட்டும், அப்படியே திக்காக தேன் மாதிரி. உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட் போட்டுக்கேன் நான். கல் உப்பு இருந்தால் கல் உப்பு ஆட் பண்ணுங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எண்ணெய் தனியாக மேலே வந்திருக்கு. இதுதான் நம்மளுடைய கரெக்டான மெஷர்மெண்ட், அளவு எல்லாமே சூப்பராக நம்மளுடைய புளிக்கரைசல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதில் சாதம் தான் கலர போகிறோம். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை ஆஃப் பண்ணிடலாம், கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சாதம் வடித்து வச்சுருக்கேன். இந்த சாதத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து சாதத்தோடு சேர்த்து நம்ம அரைச்ச இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மசாலா ரெடி பண்ணிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாத நல்லாயிருக்கும். இந்த புளிக்கரைசல் கூட செஞ்சு வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் அப்படியே இருக்கும், கெட்டு போகாது உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய கோவில் ஸ்டைலில் புளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் வேர்க்கடலை நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அந்த வேர்க்கடலையை நம்ம மேலே போட்டுக்கலாம். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். போட்டாச்சு. போட்டுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் கொஞ்சமாக இதுக்கு மேலே கொத்தமல்லி கருவேப்பிலையை தூவிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் பரிமாறும்போது இந்த மாதிரி பரிமாறுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஸோ நம்மளுடைய கோவில் புளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். புளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஸ்டைலில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. எங்கேயாச்சும் லாங் ட்ராவல் போகும்போது 2 நாள் ஆனாலும் இந்த சாதம் கெட்டு போகாத இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க உங்கள் வீட்டில். நல்ல ஒரு கோவில் ஸ்டைலில் நம்மளுடைய புளி சாதம், புளியோதரைன்னு சொல்லுவாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இது லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. புதுசாக யாராச்சும் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. ஷேர் பண்ணுங்கள், வாழ்க்கையில் ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவும் நல்லது. Thank you for வாட்சிங்.